பாஜக கூட்டணியில் இருந்து ஓ.பன்னீர்செல்வம் வெளியேறியது வருத்தம் அளிக்கிறது என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்திருக்கிறார். ஓ.பன்னீர்செல்வம் தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இதற்கு இடையிலே நயினாருக்கு அனுப்பிய குறுஞ்செய்தியை ஓ.பன்னீர்செல்வம் காட்டியிருக்கிறார். அதற்கு அதை காட்டாமல் ஆதாரமாக கொடுங்கள் என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். ஓபிஎஸ் புயல் இன்னும் கரையை கடக்கவில்லை என்று சொல்ல வேண்டும். அரசியல் களத்தில் இன்றும் அந்த சர்ச்சை நீடித்து வருகிறது. பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக ஓபிஎஸ் அண்மையில் அறிவித்திருந்தார். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தன்னிடம் சொல்லியிருந்தார் பிரதமரை சந்திக்க ஓபிஎஸ்க்கு ஏற்பாடு செய்திருப்பேன் என்று தெரிவித்தார். இந்த நிலையில் பிரதமரை சந்திப்பது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறிய கருத்துக்கு பதிலளித்து ஓபிஎஸ் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அந்த அறிக்கையிலே பிரதமரை சந்திக்க வேண்டும் என்று தன்னிடம் கூறவில்லை என்று நயினார் நாகேந்திரன் கூறுவது உண்மையல்ல என்று குற்றம் சாட்டினார். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தன்னிடம் சொல்லியிருந்தால் பிரதமரை சந்திக்க ஏற்பாடு செய்திருப்பேன் என்று அந்த பதவியில் இருந்து கூட இப்படி பொய் சொல்லலாமா? அவர் உண்மை பேச வேண்டும், இதில் எந்த அளவில் உண்மை இல்லை, எல்லளவும் உண்மை இல்லை என்று ஓபிஎஸ் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த உண்மை நிலையை தெரிவிப்பது என்னுடைய கடமை என்றும் ஓபிஎஸ் தெரிவித்திருக்கிறார். நயினார் நாகேந்திரனை ஆறு முறை செல்போனில் தொடர்பு கொள்ள தான் முயன்றதாகவும், ஆனால் நயினார் நாகேந்திரன் எனது அழைப்பை எடுக்கவில்லை என்றும் ஓபிஎஸ் குற்றம் சாட்டியிருக்கிறார். நயினார் நாகேந்திரனிடம் பேச வேண்டும் என்ற தகவலை குறுஞ்செய்தி மூலம் அவருக்கு அனுப்பியிருந்ததாகவும், இதற்கான ஆதாரம் தன்னிடம் உள்ளது என்றும், அதற்கும் நயினார் நாகேந்திரன் எந்த பதிலும் அளிக்கவில்லை என்றும் ஓபிஎஸ் குற்றம் சாட்டினார். இதனைத் தொடர்ந்து எம்எல்ஏக்கள் வைத்திலிங்கம், பி எஸ் மனோஜ் பாண்டியன் ஆகியோரை கலந்து ஆலோசித்த பின்னர் பிரதமரை சந்திக்க அனுமதி கேட்டு கடந்த ஜூலை இருபத்தி நான்காம் தேதி அன்று தான் நயினார் நாகேந்திரனுக்கு கடிதம் எழுதியதாகவும், அந்த கடிதம் அனைத்து பத்திரிகைகளுக்கும் அனுப்பப்பட்டதாகவும், உண்மையிலேயே நயினார் நாகேந்திரனுக்கு பிரதமரை நான் சந்திக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்திருக்குமே ஆனால் நான் தொலைபேசியில் அழைத்த அழைப்பை பார்த்தோ அல்லது குறுஞ்செய்தியின் அடிப்படையிலோ என்னிடம் பேசியிருக்கலாம் என்றும், அல்லது எனது கடிதம் பத்திரிகைகளுக்கு வெளியிடப்பட்டதை அடிப்படையாக கொண்டு அதற்கான ஏற்பாட்டை செய்திருக்கலாம் என்றும் ஓ.பன்னீர்செல்வம் தெரிவித்தார். ஆனால் எதையும் நயினார் நாகேந்திரன் செய்யவில்லை என்றும், இதிலிருந்து நான் பிரதமரை சந்திப்பதில் அவருக்கு விருப்பமில்லை என்பது தெளிவாகிறது என்றும், பிரதமரை சந்திப்பது தொடர்பாக நான் நயினார் நாகேந்திரனிடம் சொல்லவில்லை என்பது சரியல்ல என்றும், இது உண்மைக்கு புறம்பானது என்றும், நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜக தலைவர் என்ற பொறுப்பில் இருக்கிறார், ஆகவே இனியாவது அவர் உண்மை பேச வேண்டும் என்றுதான் என்னுடைய விருப்பம் என்றும் ஓபிஎஸ் தெரிவித்தார். இது தொடர்பாக நயினார் நாகேந்திரன் ஒரு விளக்கத்தை அளித்தார். ஓபிஎஸ் கூட்டணியில் இருந்து வெளியேறியது எதற்காக என்பது தெரியவில்லை என்றும், ஏற்கனவே போன் மூலமாக ஓபிஎஸ் பேசிக் கொண்டுதான் இருந்தேன் என்றும் தெரிவித்தார். இந்த அறிவிப்பை வெளியிடுவதற்கு முன்பாக, அதாவது கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவிப்பை வெளியிடுவதற்கு முன்பாக அவரிடமும் டிடிவி தினகரனிடமும் போனில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்ததாகவும், ஓபிஎஸ் சட்டமன்றத்தில் சந்திக்கும் போதும் போனில் பேசிக் கொண்டுதான் இருந்தேன் என்றும் அவர் தெரிவித்தார். அவர் ஏன் விலகினார் என்று தெரியவில்லை என்றும், அது சொந்த பிரச்சனையா அல்லது வேறு பிரச்சனையா என்பது தெரியவில்லை என்றும், மோடியை சந்திக்க அனுமதி தரவில்லை என்பதால் வெளியேறியதாக கூறுவது பற்றி எனக்கு தெரியாது என்றும், என்னிடம் சொல்லியிருந்தால் நான் அனுமதி வாங்கி தந்திருப்பேன் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியிருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வம் அதற்கும் விளக்கம் அளித்திருந்தார். அதற்கு பதிலடியாக ஓ பன்னீர்செல்வம் என்னை பற்றி எந்த குறையை கூறினாலும் அவரை பற்றி குறை கூற மாட்டேன் என்றும், முதல்வரை சந்திப்பதற்கு முந்தைய நாள் கூட நான் ஓ பன்னீர்செல்வத்தை தொடர்பு கொண்டேன் என்றும், ஓ பன்னீர்செல்வம் அனுப்பிய கடிதம் எனக்கு இன்னும் கிடைக்கவில்லை என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் நயினார் நாகேந்திரனை குறை சொல்வதை ஏற்க முடியாது என்று தமிழக பாஜகவுடைய மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். பாஜக என்ற கட்சியில் இருக்கிறோம், அதன்படி எங்கள் தலைவர் ஒருவரை முன்னொருவர் குறை கூறுவதை ஏற்க முடியாது என்று அவர் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் ஓ பன்னீர்செல்வம் இன்னும் நிதானமாக முடிவெடுத்திருக்க வேண்டும் என்று தமிழிசை தெரிவித்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் நயினாருக்கு அனுப்பிய குறுஞ்செய்தியை அவர் ஓபிஎஸ் காட்டியிருந்தார். ஆனால் அதை காட்ட வேண்டாம், ஆதாரமாக கொடுங்கள் என்று நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தினார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பாஜக கூட்டணியில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் வெளியேறியது வருத்தத்தை அளிக்கிறது என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்திருக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும் டிடிவி தினகரன் வலியுறுத்தியிருக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் இதை கருத்தில் எடுத்துக் கொள்வாரா அல்லது பரிசீலனை செய்வாரா? ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பிரதமர் மோடி திருவண்ணாமலைக்கு வருகின்ற நிலையில் பிரதமர் மோடியை ஓபிஎஸ் சந்திப்பாரா என்பதை நாம் அடுத்தடுத்த நாட்களில் பொறுத்திருந்து பார்க்கலாம்.